அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்று நாங்கள் தப்தர் ஜெய்லானி அந்த காரியாலயத்தில் நாங்கள் இப்பொழுது இருக்கின்றோம். எனக்கு முன்னால் சங்கைக்குரிய மௌலவி சிராஜ் நஜாய் ஹசரத் அவர்கள் உங்களுக்கு முழுமையான விளக்கத்தை சொன்னார். அவரும் வந்து இந்த போர்டில் வந்து உப தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய 4ஆம் தேதி வந்து கொடியேற்றம் நாங்கள் வைத்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து இதிலே கலந்து கொண்டு இந்த கொடியேற்றத்தை நாங்கள் சிறப்பாக செய்வதற்காக வேண்டி உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இன்னும் என்னென்ன காரியங்கள், நிறைய விடயங்கள் எங்களுடைய ஜெயிலானியிலே சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அவைகளை எல்லாம் நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்காக வேண்டி சகல பேரும் ஒவ்வொருத்தருக்கும் இதில் முழுமையான ஒரு உரிமைக்கு எங்களை நாட்டில் வந்து ஒரு முக்கியமான இடம், இந்த இடத்தை நாங்கள் வந்து மீட்டெடுக்க வேண்டும். இதில் செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அக்கறை எடுத்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒன்றிணைந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்து இந்த ஜெயிலானியில் அடிக்கடி மக்கள் வந்து செல்லக்கூடிய இடமாக முன்னால் எப்படி இந்த இடத்துக்கு அதிகமான மக்கள் வந்து சென்றார்களோ அதே போல் இப்பொழுதும் இந்த இடத்துக்கு வந்து செல்ல முடியும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனால் இவைகள் அத்தனை பேரும் விளங்கி கொண்டு இந்த இடத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இதை கட்டி எழுப்பதற்குள்ள முழுமையாக உங்களோட அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் கேட்டு விடைபெறுகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நான் அதுக்கு மேலே என்ன சொல்லி பேசுகிறேன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.